வணக்கம், welcome to magizh foods. நம்ம பழ ஜூஸ் வரிசையில் இன்றைக்கி பார்த்தோம்னா பிளம்ஸ் பழ ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிளம்ஸு சீசன் இது. இப்போ வந்து நம்மளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பருவநிலைகள் மாறும்போது உடனே வந்து காய்ச்சலோ சளியோ எந்த தொந்தரவுனாலும் உடனே நம்மளுக்கு அஃபெக்ட் ஆயிரும். அந்த மாதிரி சமயங்களில் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்கு இந்த பிளம்ஸ் பழ ஜூஸ் வந்து ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் பிளம்ஸ் பழமாகவும் அப்படியே சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்டுக்கலாம். இல்லை இதோட கொஞ்சம் இஞ்சி புதினா சேர்த்து சாப்பிடும்போது எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது 50 வயசுக்கு மேலே பெண்களுக்கு ஆஸ்டியோபொராசிஸ், அதாவது வந்து எலும்பு தேய்மானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது அந்த மெனோபாஸ் டயத்தில் ஏற்படும். அந்த சமயங்களில் நம்ம அதிகமான கால்சியம் நிறைந்த உணவுகள் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அந்த இது நம்ம வராமல் தடுக்கலாம். அதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பிளம்ஸ் பழம். இந்த பிளம்ஸ் பழத்தை பழமாவோ ஜூஸாவோ நம்ம எடுத்துகிட்டு வரும்போது அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடலாம்.
இந்த பிளம்ஸ் பழத்தில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு முடி உதிர்ற பிரச்சனை, அதே மாதிரி இளநரை வர்றது, இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு உதவி பண்ணும்.
முடியும் நல்லா செலுத்து நல்லா அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பழம்.
இதில் நார்ச்சத்து அதிக அளவில் நிறைஞ்சிருக்குங்க. அதனால மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் இது நமக்கு உதவி பண்ணுங்க.
அதாவது கர்ப்ப காலத்தில் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை நிறைய ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது.
அந்த ஃபோலிக் ஆசிட் நமக்கு உடம்புல தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ்லாம் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அந்த கர்ப்ப காலத்தில். அந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டுக்கு இது ஒரு மாற்று உணவாக நமக்கு இருக்குங்க. அந்த ஃபோலிக் ஆசிட் இந்த பிளம்ஸ் பழம் சாப்பிட்டுட்டு வரும்போது இயற்கையாகவே அந்த தாய்க்கும் சேய்க்கும் கிடைக்குங்க. இதில் அந்த அளவுக்கு ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குங்க.
அதாவது இந்த பிளம்ஸ்லேயே 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. இந்த கர்ப்ப காலத்தில் இந்த பழங்களை சாப்பிட்டு வரவங்க உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எந்த விதமான பழங்களை எடுத்துக்கிட்டால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இந்த பிளம்ஸ் ஜூஸை நீங்கள் குடிச்சிக்கலாம்.
இப்போ நம்ம கீழே விழுந்து அடிபட்டோம்னா அதில் தழும்புகள்லாம் ஏற்படும் இல்லையா? அந்த தழும்புகள் வர விடாமல் தடுக்கிறதுக்கு இந்த பிளம்ஸ் பழம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு காயம் ஏற்படும் போது அந்த காயத்துக்கு நம்ம மருந்து போட்டுட்டு வருவோம். அந்த சமயத்தில் பிளம்ஸையும் அதோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த தழும்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குங்க.
இவ்வளோ ஆரோக்கியங்கள் நிறைந்த இந்த பழத்தில் நம்ம ஜூஸ் எப்படி போடுறதுன்றதை பார்த்துடலாம். ஒரு அரை கிலோ ப்ளம்ஸை விதையில்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ப்ளம்ஸை இதில் போட்டுக்கலாம். இந்த ப்ளம்ஸு ஜூஸ் பார்த்தோம்னா கொஞ்சம் இனிப்பு, புளிப்பு, கசப்பு சேர்ந்த சுவையில் தான் இருக்கும். இப்போ இதோட வந்து இந்த ப்ளம்ஸ் பழத்தோட கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டால் போதும். கொஞ்சம் 4-5 புதினா இலைகள் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து கூட்டி கொடுக்கும்.
இப்போ இதில் கொஞ்சமாக இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை இல்லை தேன் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை இதோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இனிப்பு போடாமையும் குடிக்கலாம்.
இனிப்பு.
வேணுன்றவங்க மட்டும் நாட்டு சர்க்கரையோ தேனோ சேர்த்துக்கலாம். வெள்ளை சீனியை தவிர்த்துருங்க. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுகர் பேஷண்ட்ஸும் இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த பிளம்ஸ் பழத்தை சுகர் பேஷண்ட்ஸும் எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக முதல் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஜூஸை வடிகட்டிடலாம். இப்போ கெட்டியாக இருந்துச்சுன்னா தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி லிக்விடாக கலந்துக்கலாம். இந்த அளவு லிக்விட் இருந்தால் சரியாக இருக்கும். ஒரு அருமையான பிளம்ஸ் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னதான் நம்மளுக்கு பழங்கள் ஆரோக்கிய நன்மைகள் கொடுத்தாலும் எதையுமே அளவோடு எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுக்கு அந்த ஆரோக்கியமும் சத்துக்களும் கரெக்டான அளவில் கிடைக்கும். அதனால் வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் வந்து இந்த பிளம்ஸ் ஜூஸை சாப்பிட்டு வரலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நம்ம வந்து சீசனில் கிடைக்கிற பழங்களை அந்தந்த காலத்துக்கு ஏற்றவாறு பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஜூஸை போட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி, வணக்கம்.